ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 15 15, shloka number 16 16, ஷோடச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். द्वाविमौ புருஷௌ லோகே க்ஷரச்சாட்சர ஏவ ச க்ஷரஸ் சர்வாணி பூதானி கூட்டஸ்தோக்ஷர உச்யதே. துவாவிமௌ, தௌ மஸ், க்ஷம்யதாம், தௌ ப்ளஸ் இமௌ, க்ஷரஷ் சாட்சர, க்ஷரஹ ப்ளஸ் ச ப்ளஸ் அக்ஷரஹ, கூட்டஸ்தோக்ஷர, கூட்டஸ்தக ப்ளஸ் அக்ஷர. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. லோகே உலகில், க்ஷரஹ ச நிலையற்றவன் என்றும், அக்ஷரஹ ச நிலையானவன் என்றும், இது அவன் என்றும் ஒரு கன்ஜங்ஷன், இரண்டு பிரிவுகள் உள்ளன. இமௌ துவௌ ஏவ இந்த இரண்டு, புருஷௌ ஏவ மனிதர்களில், பூதானி தோன்றியவை, சர்வாணி அனைத்தும், க்ஷரக நிலையற்றவர்கள் ஒரு கன்ஜங்ஷன் என்றும், கூட்டஸ்தக உள்ளே இருப்பவன், அக்ஷரக நிலையானவன் கன்ஜங்ஷன் என்றும், உச்சதே சொல்லப்படுகிறது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உலகில் மனிதர்களில் நிலையற்றவன் என்றும் நிலையானவன் என்றும் இரண்டு பிரிவுகள் உள்ளன. இந்த இரண்டு மனிதர்களில் தோன்றியவை அனைத்தும் நிலையற்றவர்கள் என்றும் உள்ளே இருப்பவன் நிலையானவன் என்றும் சொல்லப்படுகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.